இந்த செவ்வாய் பகவான் நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப செவ்வாய் பகவானோட இயக்கம் வந்து ஒண்ணு எட்டா இருந்தாலும் சொத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா,
Astro Tamil அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட கலைமாமணி திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி தான் பேச போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு ஜாதகத்தை வந்து செவ்வாய் வந்து ஆக்டிவேட் ஆகாம இருக்குன்னா அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கும், அவங்க வந்து என்ன மாதிரியான விஷயங்களை வந்து கவனமா இருக்கணும், அவங்க வந்து என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், இது வந்து டீட்டெயிலாக கொஞ்சம் சொல்லுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. ஆஸ்ட்ரோ தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்களும் வாழ்த்துகளும். செவ்வாய் பகவான் காலபுருஷருக்கு முதல் வீடு மேஷ வீடு, எட்டாவது வீடு விருச்சிக வீடு. அவர் ஒண்ணுன்னு சொல்லக்கூடிய தலை கிரகம் அவர் தான். எட்டுன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானமும் அவர் தான். ஆனா ஆயுள் கிரகம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவானா வருவார். இந்த செவ்வாய் பகவான் நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துல வந்து மிருகசீரிஷம் ஒன்னு ரெண்டு பாதம் இருக்கும். மிதுனத்துல மூணு நாலு பாதம் இருக்கும். கன்னில பாத்தீங்கன்னா சித்திர நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு பாதமும், துலாம் வீட்டுல வந்து மூணு நாலு பாதம் இருக்கும். மகரத்துல அவிட்டம் ஒன்னு ரெண்டு பாதமும், கும்பத்துல வந்து மூணு நாலு பாதம் இருக்கும். இது வந்து உடைப்பட்ட நட்சத்திரம், சரிங்களா? அதாவது சூரிய பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான், குரு பகவான் வந்து முக்கியமான கிரகம். காலபுருஷருக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதுக்கு உண்டான கிரகமே நட்சத்திரம் உடைப்பட்டு தான் உட்கார்ந்துருக்காங்க. அப்ப செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஆளுமை கிரகம்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு காவல் கிரகம் இவங்க தான். போலீஸ் போலீஸ்ல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா, இராணுவத்துல இருக்கவங்க, மருத்துவத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். ஏன்னா ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது ரத்த காயத்தை பார்க்கும்போது பயம் இல்லாம இருக்கணும். செவ்வாய் ரத்தத்துக்குன்னா அதிபதி, ரத்த ஓட்ட சந்திர பகவான் அதிபதி. அப்போ ஒரு டாக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மனோதிடம் ரொம்ப முக்கியம். ஒருத்தர் அடிபட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சில பேர்த்துக்கு பார்த்தா ரத்த பார்த்தா மயக்கம் போட்டு கீழே வந்துருவாங்க. ஆனா செவ்வாய் பகவான் வந்து பலமா இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, அவங்களுக்கு உண்டான பிரச்சனை வலி நிவர்த்தி பண்ணி கொண்டு வருவாங்க. அப்ப இந்த செவ்வாய் பகவான் நட்சத்திரத்துல ஒரு கிரகம் பயணம் பண்ணாம இருக்கு அப்படிங்கும்போது செவ்வாய் பகவான் இயக்காம இருப்பாங்க. அந்த செவ்வாய் பகவான் எப்படி இயக்கும்னு கேட்டீங்கன்னா, அப்ப ரெண்டு மூணு காலபுருஷருக்கு ரெண்டாம் இடம் மூணாம் இடம், ரெண்டுங்கிறது குடும்பஸ்தானமும் மூணுங்கிறது உங்க முயற்சி ஸ்தானம், சகோதர பாவத்தையும் எடுத்து சொல்லும். அதே மாதிரி ஆறு ஏழு காலபுருஷருக்கு ஆறாம் இடங்கிறது கடன் ரோக ஸ்தானம்னு பார்த்தோம். அதே மாதிரி ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானம். இங்க பத்து பதினொன்று வந்து பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானம், லாபஸ்தானத்தையும் குறிக்கும். இப்ப செவ்வாய் பகவானோட இயக்கம் வந்து ஒண்ணு எட்டா இருந்தாலும் ரெண்டு மூணு ஆறு ஏழு பத்து பதினொன்னு சம்பந்தப்படுற நட்சத்திரத்துல இந்த பாவங்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா முக்கியமா இந்த சம்பந்தப்பட்ட கிரகம், அதாவது சுக்கிரன் புதன், இந்த பக்கம் வந்து கன்னி வீட்டுக்கு வந்தாலும் அதே சுக்கிரன் புதன் தான், இங்க சனி பகவான். அப்ப இந்த மூணு வீட்டு அதிபதியும் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும் உங்க ஜாதகத்துல. அப்ப இந்த ஆகமி கிரகமாகப்பட்ட செவ்வாய் பகவான் நட்சத்திரத்தில் எந்த கிரகம் பயணம் பண்ணாம இருக்கும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத கோபங்கள் வரும். எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது. அடிக்கடி அடிபடுறது, ஆக்சிடென்ட் ஆகிறது, அந்த மாதிரி வண்டி வாகனத்துல விபத்துகள் ஏற்படுறது, அதே மாதிரி இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா வாங்கி வச்சதுக்கு அப்புறமா ரிஜிஸ்ட்ரேஷன்ல பிரச்சனை வர்றது, சொத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா சேர விடாம இருக்கிறது, அது சேர்த்தி வச்சாலும் கூட பாத்தீங்கன்னா அதை இப்ப கடன்ல வச்சுட்டீங்கன்னா அதை திருப்ப முடியாது. அதே போல பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில சிறப்பு இருக்காது. ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் தான் கணவன், ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் தான் மனைவி. அப்ப இந்த செவ்வாய் பகவான் சொல்லக்கூடிய கிரகம் வந்து ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் இயக்கம் இல்லாமல் இருக்கு அப்படின்னா திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்காது. இப்ப பெண்ணோட ஜாதகத்தில் மிகவும் அவசியம் செவ்வாய். ஏன்னா செவ்வாய் பகவான் இன்னொரு பெயர் பாத்தீங்கன்னா மங்களகாரகன்னு பெயர். மங்களத்தை கொடுப்பது செவ்வாய் பகவான் தான். ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிடுறோம், செவ்வாய் தோஷம் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தா தோஷம்னு சொல்றோம். ஆனா அந்த செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா இயங்காமல் இருக்குன்னா உங்களுடைய ஆளுமை திறன் வெளிப்படாது. நீங்க எந்த உங்களுக்கு நிறைய திறமை இருக்கும், எந்த இடத்துல நீங்க சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, அதுக்குன்னு அங்கீகாரம் கிடைக்காது. அப்ப நீங்க நினைப்பீங்க எனக்கு இவ்வளோ திறமை இருக்கு, அதன் மூலம் எந்த யூஸும் இல்லையேன்னு உங்களுக்கு நீங்களே ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அப்ப என்ன பண்ணுவீங்க, ரெண்டு இடத்துல மூணு இடத்துல பேசுவீங்க, செய்வீங்க, சொல்லுவீங்க. அது கிடைக்காத பட்சத்தில் உங்களுக்கு நீங்க நிகாரிச்சுக்கு நிராகரிச்சுக்குவீங்க. எனக்கு இவ்வளவுதான் தெரியும், இவ்வளவுதான் பண்ணுவேன், என்னால முடியல, தெரியல, எடுத்ததுமே இந்த கோபத்தை காட்டுவீங்க. அந்த கோபம் வெளிப்படும். எடுத்த கோத்தன்னு பேசிடுவீங்க, டக்குன்னு கை வச்சிருவாங்க, அடிச்சிருவாங்க. அப்ப எந்த சம்பந்தப்படுதுன்னு பாத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான பலன்கள் கிடைக்கும். சில பேர்லாம் ஆத்திரத்துல தள்ளி விட்டாங்கன்னா கீழே விழுந்து இறந்து போறவங்க கூட இருக்காங்க. அதெல்லாம் தேவையில்லாத விஷயத்துக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜி கொண்டு வந்து கொடுத்துரும். அது செவ்வாய் பகவான் வந்து இயங்காம இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா முக்கியமா இடம் சொத்துக்கள் அமையாது, போராடுவீங்க. ஒரு கடன் எல்லாம் வாங்கி நீங்க வீடு கட்டுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். அதுவும் உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஆக்டிவேஷன் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் வீடு கட்டுறதுக்கு போராடணும். சொந்த வீட்டுல இருக்கணும்னு ஆசை இருக்கும், அதுக்கான உங்களுக்கு பாக்கியம் இருந்தா தானே கிடைக்கும். வாடகை வீட்டிலேயே குடியிருந்தாலும் கூட உங்களுக்கு என்ன ஆகும், எந்த இடத்துக்கு போனாலும் வீட்டுல பிரச்சனை இருக்கும். சின்ன இந்த மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வீடு அமையலையே, எதிர்பார்த்த மாதிரி வீடு வசதி இல்லையே அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அதே போல இந்த செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா வண்டி வாகனத்துல போகும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு ஓவர்டேக் பண்ணி போகும்போது பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல என்ன வண்டி வருதுன்னா டக்குன்னு பார்க்கலாம், அது வரத்துக்குள்ள போயிடலான்ட்டு அவசரத்துல போவீங்க. அது விபத்தை கொடுக்கும், ஆபத்தையும் கொடுக்கும். அவசரத்துல இங்க போகக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஃபெயிலியர் தான். அப்ப அதிரடி முடிவும் அவசர புத்தியும் கண்டிப்பா கூடாது. செவ்வாய் பகவான் ஆக்டிவேஷன் ஆகணும் அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய வழிபாடு முருகர் வழிபாடு தான். முருகரை எந்த அளவுக்கு நீங்க வந்து கெட்டியா பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பா இருக்கும். தோட்டம்லாம் இருக்கு, சப்போஸ் தாத்தா பாட்டி தோட்டம் இருக்கு, அம்மா அப்பா தோட்ட வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா உங்க சா செவ்வாய் இயங்காம இருக்கு அப்படின்னா அந்த தோட்டத்துக்கெல்லாம் வந்து உங்க பேர்ல நீங்க மாத்தக்கூடாது.
சொத்துக்களை உங்க பேர்ல மாத்திட்டீங்க அப்படின்னா அதன் மூலமா உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். செவ்வாய் பகவான் இயங்காம இருக்கும்போது சொத்துக்களை உங்க பேர்ல முதல்ல பதியக்கூடாது. அதன் மூலமா ஆயுள் குற்றமே சில பேர்த்துக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா காலபுருஷன் ஒண்ணு எட்டு இல்லைங்களா, அங்க நட்சத்திரம் அனுஷம் வந்து முழுமையா இயங்கிட்டு இருக்கு. செவ்வாய் பகவான் பலவீனமா இருந்துட்டாவோ அந்த கிரகம் வந்து உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகாம இருக்கும்போது சொத்துக்கள்லாம் பதிஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த சொத்துக்கள் மீது வளர்ச்சி இருக்காது, வளர்ச்சியும் இருக்காது. அதன் மூலம் உங்களுக்கு ஆயுள் குற்றமும் ஏற்படும். நிறைய ஜாதகங்கள்ல பார்த்திருக்கோம், சொல்லியிருக்கோம், சந்திச்சிருக்காங்க பிரச்சனையை. அப்ப இது ரொம்ப முக்கியமான இடம். செவ்வாய் பகவான் பலவீனமா இருக்கும்போது உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகாம இருக்கும்போது தலையில அடிபட்டுச்சு அப்படின்னா அன்னிலிருந்து உங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும், அடி மேல் அடி விழும். அதே போல மற்றவங்களோட இட விஷயத்துக்கோ பஞ்சாயத்துக்கோ நீங்க போகக்கூடாது. அங்கேயும் தேவையில்லாத அவமானங்களை தேடி வருவீங்க, அதெல்லாம் உங்களால தாங்கிக்க முடியாது. தற்கொலை எண்ணங்கள் சீக்கிரம் வந்துடும். கண்டிப்பா செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவேஷன் ஆகாத ஜாதகங்கள்ல சந்திச்சிருப்பாங்க விபத்தை. தற்கொலை எண்ணம் கண்டிப்பா வந்து எடுத்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருப்பாங்க. ஏன்னா அது ஒண்ணு எட்டு இயங்கியே தீரும், மாற்று கருத்தே கிடையாது. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தன்னால தாங்கிக்க முடியாது. ஸோ அதனால அவங்க என்ன பண்ணக்கூடாதுங்க, நிறைய விஷயங்கள் சகோதரக்காரன் செவ்வாய் பகவான் தான். அண்ணன் தம்பிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, பங்காளி வகையில பிரச்சனை வர்றது, பங்காளி மூலமா சொத்துக்கள் பிரச்சனை வர்றது, அதே மாதிரி ரத்த உறவுல பாத்தீங்கன்னா கைகலப்பு ஏற்பட்டு பிரிஞ்சு இருக்கிறது, ஒருத்தர் இறந்துருப்பாங்க, அங்க வந்து பாத்தீங்கன்னா சொத்துக்கள் பத்தி பேசுறது, இல்ல நான் செய்ய வருமானம் வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னு நாங்க இகழ்ச்சியா பேசிக்கிறது. ஒரு இறந்த வீட்டுல வந்து எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அதையெல்லாம் செய்வாங்க, அதெல்லாம் ஒரு கர்மா தான். அப்ப செவ்வாய் பகவான் இயங்காம இருக்கும்போது இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. நெகட்டிவான விஷயத்தை நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு என்ன ஆகும், டீஆக்டிவேஷன் இருக்கிறது மட்டும் இல்லாம நெகட்டிவான விஷயம் இயக்கும் பொழுது அதிகமா சந்திப்பீங்க பிரச்சனைகளை. அப்ப செவ்வாய் பகவான் இயக்கத்தை பண்ணணும் அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய ஃபர்ஸ்ட் விஷயம் அறுபடை வீடு. முருகரை எந்த அளவுக்கு நீங்க கெட்டியா பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சிறந்த மாற்றங்கள் ஏற்படும். இந்த அறுபடை வீடு போறதுக்கு ரெண்டு விஷயம் செய்யலாம். அதாவது ஒரு உண்டியல் வாங்கி வச்சு அதுல தினமும் ஒரு ரூபா போடுறது, அஞ்சு ரூபா போடுறது, பத்து ரூபா போடுறது, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை உங்களால முடிந்த காசை உள்ள சேமிப்பா போடுங்க. போட்டுட்டு ரெண்டு மாதத்துக்கு ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அறுபடை வீடுல முதல் வீடு, இரண்டு, அந்த மாதிரி படை வீடு தான் நீங்க லைனா போகணும். அப்ப முதல் வீடு வந்து போகும்போது அந்த உண்டியல் காசு எடுத்து வச்சு உங்களுடைய டிராவலிங் எக்ஸ்பென்ஸ் மட்டும்தான் உங்களுடைய பாக்கெட் மணி. அங்க போய் சாப்பிட்றது எல்லாம் உங்க பாக்கெட் மணி. அந்த உண்டியல் காசுல என்ன அமௌண்ட் இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் சாமிக்கு அபிஷேக பொருளும் தேங்காய் பழம் மாலையெல்லாம் வாங்கணும். கருவறைக்குள்ள போகக்கூடிய அனைத்துமே நீங்க சேமி பண்ணக்கூடிய உண்டியல் காசு. அப்ப ரெண்டு மாதத்துக்கு ஒரு கோயில் அப்படின்னா பன்னெண்டு மாதம் வரும்போது பாத்தீங்கன்னா அறுபடை வீட்டுக்கும் போயிட்டு வந்துருவீங்க. இதை வருஷம் ஒரு தடவை பண்ணியே ஆகணும். இல்லைன்னா ஒரு குடம் பெரிய குடமா வாங்கி அதுல காசு சேர்த்தி அந்த ஒரு வருஷம் வரைக்கும் காசு போட்டு நீங்க மூணு நாள் பிளான் பண்ணி போகணும். அதை ஆறு மூட்டையா பிரிக்கணும். ஆனா படை வீடு அப்படிங்கும்போது ஒன்று ரெண்டு மூணு அடிப்படையில தான் நீங்க போகணும். பக்கத்துல திருச்செந்தூர் இருக்கு, அதுக்கப்புறம் திருத்தணி இருக்கு, அப்புறம் பழனி, அப்படிலாம் போகக்கூடாது. அறுபடை வீடுன்னா இதுதான் வந்து உங்களுக்கு ப்ரொசீஜர். இந்த மாதிரி தான் நீங்க போகணும். ஆனா ஆறு மூட்டையை பிரிச்சு வச்சு மூணு நாள் நாலு நாள் நீங்க வருஷத்துல ஒரு நாள் பயணம் பண்ணியும் அறுபடை வீடு பார்த்துட்டு வரலாம். அது இன்னும் சிறப்பு. அதே உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போய் ஒன்பது நெய் விளக்கு போடணும். இதுல வாழைத்தண்டு திரிய திரிச்சுக்கணும். உங்களுக்கு பசுமாட்டு நெய் கிடைச்சா அதுல போடுங்க, இல்லை அப்படின்னா உங்களுக்கு நல்லெண்ணெயே சிறப்பு. அதை வாங்கி நீங்க விளக்கேற்றி வழிபாடு பண்றதும், சஷ்டி கவசம், வேல் விருத்தம் எல்லாம் டெய்லியும் நீங்க பாராயணம் பண்ணியே ஆகணும். செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு முருகப்பெருமானுடைய கடவுள். அதை எந்த அளவுக்கு முருகப்பெருமானை நீங்க நினைச்சு வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு செவ்வாயோட பலம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல வைத்தீஸ்வரன் ஆலயத்துக்கு வருஷம் ஒரு முறை போயிட்டு வரணும். இதுவும் உங்களுக்கு இன்னும் ரொம்ப சிறப்பு. இன்னொரு விஷயம் கேட்டீங்க அப்படின்னா, இந்த செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்கு திரிசத பூஜை வந்து முருகருக்கு செய்வாங்க. செவ்வாய்க்கிழமையாச்சு அப்படின்னா செய்வாங்க. சில ஊர்கள்ல செஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப ஈரோட்ல வந்து பாத்தீங்கன்னா திண்டல் மேல பண்ணிட்டு இருக்காங்க. காலைல பத்தரை மணிக்கு பண்றாங்க. திரும்ப வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் சாயங்காலம் நாலு மணிக்கு ஆர- அந்த மாதிரி திரிசத பூஜை அப்படிங்கிறது முன்னூறு மந்திரங்களை சொல்லி செய்யக்கூடிய வழிபாடு தான். அந்த பூஜைகள்ல கலந்துக்கிட்டீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய ஆத்ம பலம் இன்னும் உங்களுக்கு கிடைக்கும். இதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்ப செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது ரொம்ப உங்களுக்கு முக்கியமான விஷயம். ஏன்னா ஆளுமை திறன் இல்லாம எதுவுமே இல்லை. அப்ப முருகப்பெருமான் வந்து பாத்தீங்கன்னா வேல், அந்த வேலை வச்சு நீங்க வீட்டுல வந்து வழிபாடு பண்றதும் அதுக்கு அபிஷேகம் பண்ணி வழிபாடு எடுத்துக்கிறதும் சிறப்பு. ஒரு வேல் படத்தை கையில வச்சுக்கிறதும் சிறப்பு. திருச்செந்தூர் போறது. அது இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, ஒரு கோழி, ஒரு சேவல் வாங்கி வச்சுக்கோங்க. சேவல் வாங்கி ஒரு நாற்பத்தி எட்டு நாள் வைக்கலாம். நாற்பத்தி எட்டு நாள் வைக்க முடியாதவங்க, நான் அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்க, ஆஹ் அப்படி கோ சேவலை வளர்த்த முடியாதுன்னு நினைக்கிறவங்கன்னா ஒரு கால் மண்டலம் ஒரு பான் நாளைக்கு உங்க வீட்டுல உங்க கையால தீனி போடுங்க. அந்த சேவலுக்கு உங்க கையால தீனி போட்டு அந்த பன்னெண்டாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க திருச்செந்தூர் தான் போகணும். ஏன்னா சேவர் கொடியோன் அப்படின்னா திருச்செந்தூர் தான். அங்க நீங்க போய் முதல் நாள் நான் ஆல்ரெடி திருச்செந்தூர் எப்படி போகணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். செவ்வாய் பகவான் உள்ள பலன்கள் இருக்கும், அதுல மறுபடியும் நீங்க போட்டு திரும்ப கேளுங்க. ஸோ அந்த இடத்துல போய் என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, ஒரு நைட் தங்கி இருந்துட்டு அடுத்த நாள் காலையில அந்த சேவலை அங்க பறக்க விடணும். பறக்க விட்டீங்க அப்படின்னா உங்க கால் மண்டலம் வீட்டுல இருக்கும்போது உங்க கர்மா, உங்க ஏன்னா உங்க கையால் அரிசி போட்டிருக்கீங்க, உங்க வீட்டுல என்ன பிரச்சனை இருக்குன்னு எல்லாத்தையும் உள்வாங்கிக்கும். உள்வாங்கிட்டு அங்க போய் சொல்லுமா முருகர்கிட்ட, என்னை வளர்த்தி கொண்டு வந்து விட்டவருக்கு இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நிறைய விஷயம் வந்து உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். அப்ப செவ்வாய் பகவானை இப்படி ஆக்டிவேஷன் பண்ணலாம். ரொம்பவும் உங்களுக்கு சிறப்பும் கூட. இப்ப செவ்வாய் பகவான் இயக்கத்தை கொடுக்கும்போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கட்டாயம் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். வாழ்த்துகள்
இந்த பதிவு வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும், வாழ்த்துகள். வாழ்க வளத்துடன்.